Welcome to Kavitha Recipe Tamil. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப அருமையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை தான் செய்ய போகிறோம். ஈவினிங் டயத்தில் என்ன சாப்பிடலாம்னுங்கிற யோசிக்கிறப்ப ஒரு கப்பு கடலை மாவு இருந்தால் போதும். அதை உடனே நீங்கள் இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு சாப்பிட்றலாம். நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுக்குறப்ப எண்ணெய் கலப்படம் இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் லஞ்சுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூல் டயத்தில் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பலாம், லஞ்சு பாக்ஸுக்கு கூட. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஹைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு சலிச்சுட்டு செய்கிறப்ப தான் வண்டு ஏதாவது தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா, கல் மண் ஏதாவது இருந்தால் கூட எண்ணெயில் பொரிக்கிறப்ப வெடிக்கும். அதனால் நீங்கள் சலிச்சுட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் மாறாத அளவுக்கு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வறுத்து விடுக்கங்க. வறுத்து சலிச்சுக்கிறலாம். மாவு நல்லா கட்டியாக அந்த மாதிரி இருக்கும். நான் கடையில் வாங்கின மாவில் தான் செய்கிறேன். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு அழுத்தி விட்டுட்டு கலர் மாறாமல் லைட்டாக வறுத்துட்டு சலிச்சுக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும் மாவை. ஏன்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்துட்டு சலிச்சுக்கலாம். அப்படி பிடிக்கிறப்ப கை பொறுக்க இருக்கணும். இப்போ இது கூடவே அரிசி மாவு, பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த கைப்பக்குவம் தெரியும். அதனால் நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி இது கூட சேர்த்துட்டு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா லைட்டாக வறுத்துட்டு சலிக்க போகிறேன். ஏன் அரிசி மாவு சேர்க்குறோம்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் பக்கோடா. சாப்பிட்றப்ப பெரியவங்க கூட நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இப்போ சலிச்சிட்டான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் மாற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பக்கம் பொரிக்கிறதுக்காண்டி எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் கடலை மாவை சேர்த்தாச்சு. இப்போ இது கூட என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க நீல வாக்கில். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன்.
ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மாவுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க எல்லா அளவுகளையும். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி, காரம் இருக்காது. நீங்கள் எது நீங்கள் வீட்டில் எப்போவும் அரைக்கிற பொடி இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக அந்த மாதிரி க பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் சூடாகிக்கிட்டு இருக்குது. அதில் கொஞ்சமாக எடுத்து கரண்டியில் எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. ஆனால் சூடாக இருக்கப்போ கையை வச்சு நம்ம பிசையக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து நல்லா தெளித்து தெளித்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு தண்ணி இருக்கணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அப்படியே எண்ணெயில் பொரிக்கிறப்ப அப்படி உதிரியாக வர்ற அளவுக்கு கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தெளிச்சிங்கன்னா அப்படியே குழ குழன்னு ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்சமாக தெளித்து வெங்காயம் மாவு இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு தனித்தனியாக பிடிக்கிற அளவுக்கு தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவுலையும் இந்த மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே மாவில் அப்படியே நல்லா பிசைஞ்சு வெங்காயத்தோடு எல்லாமே நல்லா பொரிக்கிறப்ப நல்லா சேர்ந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. சூடாகிருச்சா என்னென்னா கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணுறதுக்காண்டி ஒரு உருண்டையாக இந்த மாதிரி எண்ணெயில் விட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள். இப்போ சூடாகி இந்த பாரு மேலே வருது பார்த்தீங்களா, இதுதான் பக்குவம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. மாவு வந்து கம்மி பண்ணிவிட்டு வெங்காயம் கம்மியான ரேட்டில் வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. வெங்காயம் அதிக விலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கூட்டி வச்சு, வெங்காயம் அதிக ரேட்டாக இருக்கிறப்ப நீங்கள் மாவை எக்ஸ்ட்ரா சேர்த்து கூட பக்கோடா செ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி எடுத்து எல்லா மாவையும் பொரிச்செடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் விட்ட உடனே உடனே திருப்பக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாத்திரத்தில் அப்படியே ஒட்டாமல் மேலே எலும்பி வரும். அப்போ தான் நம்ம திருப்பி விடணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட்டி குறைச்சி வச்சு ஸ்டவ்வை இந்த மாதிரி கிளறி விடுங்க. இப்போ எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக வர அளவுக்கு பொரிச்சிடுங்க.
அப்படியே எண்ணெய் ஒட்டாத அளவுக்கு நல்லா கரண்டிலே நல்லா வடிச்சிட்டு ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. Pakoda எல்லாமே வெந்துருச்சு. திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சுட்டு ஸ்டவ்வை கூட்டி குறைச்சி வச்சு நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ திரும்ப ஸ்டவ்வை கூட்டி வச்சு சூடாக்கிட்டு இப்போ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
ஒரே பக்கமாக இல்லாமல் திருப்பி விட்டுட்டு நல்லா வேக வச்சு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் வெந்துருச்சு. அப்படியே பின்பக்கம் வந்ததுக்கு பின்னாடி அப்படியே திருப்பி விட்ருங்க. நல்லா மொறுமொறுப்பான பக்கோடா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி கடலை மாவுக்கு பதிலாக அரிசி மாவில் கூட செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஏற்கனவே பக்கோடா வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மாவையும் பொரிச்சிட்டு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. சரியாக பொரியலைன்னா நீங்கள் திருப்பி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு கூட எடுக்கலாம். ஒரே தடவையாக தான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு அருமையான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஹைப் பண்ணிடுங்க.